அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கு நிறைவா போற்றி. பழனி அன்னதானத்தை பற்றி ஒரு சிறிய அறிவிப்பு. ஆக்சுவலாக அங்கே வெள்ளாஞ்செட்டியார் மண்டபத்தில் பண்ணுற மாதிரி இருந்தோம். கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப மிக நெருக்கமான ஒரு குடும்பம் வந்து ஊட்டியில் உண்டு. அவங்க வந்து ஆழ்துறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூத்த சகோதரர், அவங்க அண்ணன் அர்ஜுனன் வந்து ஏடிஎம்கே மாவட்ட செயலாளர் இருந்தவங்க, எம்பியாக இருந்தவங்க. அவங்களுடைய மனைவி, அதாவது ஆழ்துறை சாரோட மனைவி நீலா, அவங்களாம் நம்ம கூட பிறந்த ஒரு அக்கா மாதிரி. அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மண்டபம் உண்டு. நாங்கள் திருப்பூர் லாட்ஜ் பக்கத்தில் ரங்கே கவுடா மண்டபம்னு சொல்லிட்டு. பட் வந்து என்னென்னா, அந்த இடத்துல வந்து நம்ம அன்னதானம் வந்து எல்லா ஃபெசிலிட்டி இருந்தாலும் பொதுமக்கள், அந்த பக்தர்கள், ஆக்சுவல் பக்தர்களுக்கு வந்து அதை மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் மறுபடியும் நம்ம டீம் வந்து இன்றைக்கி அந்த வெள்ளாஞ்செட்டியார் மண்டபத்தில் போய் பேசியிருக்காங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு டைமு நாங்கள் ஒரு பெரிய டீம் ஆஃப் பீப்புள் இருக்கோம், நீங்கள் பண்ணிவிடுங்க, அடுத்த வாட்டிலேருந்து நாங்கள் ஏதாவது பண்ண பார்க்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லணும். ஒன்று அன்பு சகோதரர் அர்ஜுனன் மற்றும் ஆழ்துறை, மூணு பேரும் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுடைய குடும்பத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மண்டபத்தை லைஃப் லாங் ஃப்ரீயாக எடுத்துங்க அப்படின்ட்டாங்க. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும். ஸோ என்ன சொல்கிறது, மகிழ்ச்சியோடைய உச்சக்கட்டம் அது அவங்க சொன்ன உடனே. பட் அவங்களுடைய அன்புக்கும் ஒரு ஆதரவுக்கும் நன்றினாலும் அந்த லொக்கேஷன் கன்சர்ன் இருக்கிறதுனால நம்ம வெள்ளாஞ்செட்டியார் மண்டபம் தான் பண்ண போகிறோம். ஸோ வெள்ளாஞ்செட்டியார் மண்டபம் 179 சன்னதி தெரு, பழனி அடிவாரம். முதல் செவ்வாய் தமிழ் மாத பிறப்பில் முதல் செவ்வாய் சாயந்தரம் 6 மணிக்கு அன்னதானம் இருக்கும். ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இங்கே வந்து பாக்குத்தட்டில் வந்து சாப்பிட்றது நல்லதில்லை அப்படின்றதுனால பிளேட்ஸ் கொடுக்க போகிறோம். ஆக்சுவலாக அது ரொம்ப மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்துது பாக்குத்தட்டு. இப்போ நம்ம திருச்செந்தூர்லாம் வந்து கூடிய சீக்கிரத்தில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிடுவோம். எல்லா இடத்துலையுமே வந்து பாக்குத்தட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு சில்வர் பிளேட்டு கொடுக்கணும். சில்வர் பிளேட்னால் அதுக்கு ஒரு வாழை இலை போட்டு வெந்நீரில் கழுவி மறுபடியும் ரீயூஸ் பண்ணுற மாதிரி வாழை இலை தூக்கி போட்டு அப்படின்ற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம், ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டோம். ஸோ முதல் முறையாக எங்களுடைய அன்னதானத்தில் சில்வர் பிளேட்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து 100 பிளேட் வந்து ஒரு சேலத்தை சேர்ந்த டாக்டரும், லதா அப்படின்றவங்க துறையூரை சேர்ந்தவங்க, அவங்களும் ஒரு 100 பிளேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த அன்னதானத்துக்கு உபயோகப்படுத்தப்பட இருக்கின்றது. ஸோ நண்பர்கள் யாராவது உங்களை போன்ற ஒரு வீடியோ பார்க்குறவங்க 10, 20, 50 எவ்வளோ பிளேட்ஸ் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் எங்கள் நண்பர்கள் யார் தெரியுமோ வாங்கி கொடுத்துருங்க. அது எல்லா இடத்துக்கும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம்.
இது ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து பாக்குத்தட்டில் சாப்பிட்றது நல்லதில்லை, உடம்புக்கு கெடுதல்ன்ற ஒரு விஷயத்தை சமீபத்தில் கேள்விப்பட்டோடனே எவ்வளோ விரைவில் வந்து அதை மாற்ற முடியும் அப்படின்றத நான் வந்து அதுக்கான விஷயத்தில் நாங்கள் இருக்கோம். ரெண்டாவது வந்து சூடாக பாக்குத்தட்டில் சாப்பிடக்கூடாதான், நம்ம அந்த சப்ஜெக்ட்குள்ளே போக வேணாம். ஸோ அகெயின் வந்து இது போல் தான் இங்கே வந்து இந்த வாட்டி பரிமாற போகிறோம். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் பழனி, இந்த ஒட்டன்சத்திரம் அந்த ஏரியாவை சேர்ந்த மக்கள் வந்து இது பெரிய தளத்துக்கு கொண்டு போகணும். நம்ம நோக்கம் உண்மையான பக்தர்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணும். அதாவது அன்னதான உணவு இப்போ நான் சொல்கிறேன், ஒரு சில டைம் நல்லா இருக்குது, ஒரு சில டைம் சரியாக இல்லை. ஸோ பக்தர்கள் வந்து உண்மையான பக்தர்கள் அந்த வயிறார சாப்பிட்டுட்டு போகணும். அந்த வகையில் இந்த அன்னதானம்னு சொன்ன உடனே 2.5 லட்ச ரூபாய் வந்து என்னுடைய சகோதரி மாதேஸ்வரி தர்மபுரிலேருந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. Ilango சாருக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. அவங்க ஒரு பெரிய ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சுருக்காங்க அரூரில். அவங்க நிறைய கொடுக்கணும் இது போல், அதுக்கு முருகன் அருளட்டும். இதுக்கு என்ன ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, சொக்கலிங்கம் பெரிய ஆளுக்கெல்லாம் நீ வாழ்த்து சொல்கிறியா, சின்ன 100 ரூபா 50 ரூபா கொடுக்கலாம் வாழ்த்து, அதே போல் அவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லுவே அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் டிஃபால்ட். அதெல்லாம் வந்து அது ஒரு இப்போது எனக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் தங்க விமான திருப்பணியப்போ யார் அதிகமாக தங்கம் கொடுத்தது அப்படின்னு கேட்டால், எங்கள் டீமில் 1 கிலோ தங்கம் வந்து சித்தார்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமார் நாயுடில் ஒரு பெரிய மனிதர், அவர் சமீபத்தில் இறந்துட்டாங்க கேன்சர் வந்து. அவரும் அவரோட சகோதரர் சீனிவாசன் தான் கொடுத்தாங்க. கோயம்புத்தூரில் ஏஸ்டெக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிறுவனம் அது. அந்த நிறுவனத்தோட முதலாளிகள் சிம்பிளாக எந்த வித பந்தாவும் இல்லாமல் கொடுத்துட்டு போனாங்க 1 கிலோ. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒருத்தர் வந்து 10 ரூபா கொடுக்குறாரு. அவர் வந்து பஸ்ஸுக்கு போகிற காசு, நான் நடந்து போய்க்கிறேன், நான் அந்த 10 ரூபாவும் என்கிட்ட இல்லாமல் போயிடுச்சுன்னா நாளைக்கு வந்து நான் கொடுக்க முடியாமல் போய்ட்டேன் தங்க விமான திருப்பணிக்குண்டு. ஸோ 1 கிலோ என்னோட அன்பு சகோதரர் அண்ணன் சித்தார்த் அவர்கள் ஆக சிறந்த மனிதர், அவர் கொடுத்ததும் ஒரு பக்கம் இருக்குது, இந்த அம்மா கொடுத்த 10 ரூபா ஒரு பக்கம் இருக்குன்னா ரெண்டுமே ஒன்றானா ரெண்டுமே ஒன்று கிடையாது. எது உயரம்னா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோதான். ஆனால் இருக்கிறவங்க எல்லாருமே கொடுக்கல. எங்கள் சித்தார்த் சார் மாதிரி எல்லாட்டையும் கோயம்புத்தூரில் பணம் இருக்குது. எவ்வளோ பேர் ஆண்டாள் கோயில் கொடுத்தாங்க, விஎல்வி ஜானகி மேலே இந்த கண்ணாடி மாளிகை அமைச்சு கொடுத்தாங்க. அவ்வளோதான். வந்து ரொம்ப ரேர் ஆஃப் ரேர், பெரிய பணம் முதலாளிகள்லாம் பண்ணல. Middle class, lower middle class, upper middle class, upper class, இந்த ஒரு வட்டத்துக்குள்ளே தான் வந்து அந்த தங்கமான திருப்பணிக்கு தங்கம் வந்து சேர்க்கப்பட்டது. ஸோ அது வந்து அதனால் வந்து நான் வாழ்த்தணுன்ற ஒரு விஷயம் ஒரு பக்கம் உங்களோட எண்ணம் இருந்தாலும் டிசர்விங்காக இருந்தால் வாழ்த்தலாம். சும்மா நான் 1000 ரூபா வச்சுட்டு நான் 50 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா நல்லா நங்கு நங்குன்னு மண்டையில் தான் கொட்டணும். கொடுங்க, சொசைட்டிக்கு கொடுங்க, கோயிலுக்கு கொடுங்கன்னா போயிட்டு உண்டியலில் போடல எந்த பிரயோஜனமே இல்லை. உண்டியலில் போட்டு என்ன பண்ண போகிறீங்க? அங்கே இருக்க எல்லா கோயிலில் கூடிய ஜேசியும் டெப்டி கமிஷனரும் வந்து நல்லா முந்திரி பக்கோடா சாப்பிட்றதுக்கும் இனோவா காரில் சுற்றுறதுக்கும் டீசல் போட்டுட்டு அழிச்சாட்டியம் பண்ணுறதுக்கா? அதெல்லாம் எதுக்கு? நம்ம எதுக்கு? For the people, டு the people அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இருப்போம். ஸோ அதுக்கு பண்ணோம்னா எவ்வளோ கோயில்களில் வந்து எவ்வளோ சப்போர்ட் தேவைப்படுது. ஒருவேளை என்ன இல்லாமல் எவ்வளோ கோயில் இருக்குது, எத்தனையோ அர்ச்சகர்கள் பணம் இல்லாமல் இருக்காங்க. நம்ம எப்பவுமே அர்ச்சகர்கள் ஐயர் பணம் சம்பாதிக்கிறான்னா ஒன்று ஸ்ரீரங்கத்தையும் மீனாட்சி அம்மன் கோயிலையும் காமாட்சி அம்மன் கோயிலையும் சொல்லிகிட்டு இருப்போம். ஒரு 100 கோயில் தான் என் பெரிய கோயில், மற்ற எல்லாமே சோத்துக்கு இல்லாமல் இருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள். அவனும் ஓடிப்பட்ட கோயில் எவன் பார்க்குறது? ஸோ நிறைய சிந்தனைகள் மாறணும், மாற்றுவோம். அண்டு ரெண்டாவது விஷயம் வந்து அந்த கமெண்ட் போட்ட நபருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம வீட்டில் நாமளே தின்னுட்டு நாமளே நமக்கு பில்லை போட்டு நாமே பர்ஸ் வந்து நமக்கே கொடுத்தோன்னா அது எந்த அளவுக்கு முட்டாள்தனமோ அது போல் முட்டாள்தனமோ இதுக்கெல்லாம் பாராட்டுன்றது. நான் அதை விட்டுட்டு அண்ணா நானும் அது மாதிரி கொடுப்பேன், என்னையும் நீங்கள் பாராட்டணுன்னா அதுதான் பாசிட்டிவிட்டி, அதுதான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். அடுத்ததாக வந்து மணச்சநல்லூரில் வந்து வடமேற்கு மேற்கு தெருக்குத்து சைட் ஒன்று இருக்குது. 1980 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப்பு, 1540 square feet plot. தையல் நாயகி என்றவங்க தான் ஓனர். இதுக்கு புரோக்கரேஜ் உண்டு. உங்களுக்கு வந்து வாஸ்துல நம்பிக்கை இருந்து நீங்கள் அந்த இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9840394600 என்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். 9840394600. நம்பர் 3 வந்து சென்னையில் வந்து ராமவரம் டிஎல்எஃப் பக்கத்தில் 3 பெட்ரூம் இண்டிவிஜுவல் வீடு, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் ஒருத்தங்க இருப்பாங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒருத்தங்க இருப்பாங்க. பக்கா வாஸ்து டிசைன்ட் ஹவுஸு, 3 டாய்லெட் பாத்ரூம் வீட்டுக்குள்ளே. ஒரே கண்டிஷன், அவங்க பியூர் சைவம், அவங்க ஐயங்கார்ஸ், அவங்க தென்கலை ஐயங்கார்ஸு. அங்கே வந்து அசைவம் கூடாது, முட்டை கூடாது, சரக்கு கூடாது அப்படின்றத புரிஞ்சுங்க. அவங்க என்னுடைய கிளையண்ட்டு, என்னுடைய டீம்மேட்ஸு. அதனால் நான் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். இதுக்கும் ப்ரோக்கரேஜ் உண்டு. ப்ரோக்கரேஜாக சொக்கலிங்கம் உடனே காசு கொடுத்து வாங்கி செயின் போட்டதுலாம் கிடையாது. நீங்களே அந்த பணத்தை நான் சொல்லக்கூடிய அன்னதானத்துக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. கேன்சர் இன்ஸ்டியூட், சென்னை அன்னதானம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது நாங்கள் பண்ணக்கூடிய இடத்துல. நீங்கள் அந்த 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 பணத்தை அன்னதானத்துக்கு கொடுங்க, அவ்வளோதான். வேறு எதுக்கும் உங்களுக்கு கேட்கல. இது திருக்கோஷ்டியூர் பண்ணுறோம், உத்தரகோசமங்கலம் பண்ணுறோம், பெரிய பாலத்தில் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த கோயில் பிடிச்சிருக்கோ அந்த கோயிலுக்கு நான் சொல்கிறேன், 25 கோயில் சொல்கிறேன், எது பிடிச்சிருக்கோ அதுக்கு அனுப்பிச்சி விட்ருங்க, அவ்வளோதான். அது வந்து மேக்ஸிமம் 1 வீக்குள்ளே இது க்ளோஸ் பண்ணிவிடுவேன். அதனால் கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கும் 98 403 94 600 நம்பர் தொடர்பு கொள்ளும். இன்னொரு விஷயம், வளர்மதி நம்முடைய அன்பு சகோதரி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த அக்காவுக்கு ஒரே ரிக்வஸ்ட்டு, நீங்கள் என்னோடய வயசில் பெரியவங்களா சின்னவங்களான்னு தெரியாது, நீங்கள் சின்னவங்களாக இருந்தால் கூட உங்கள் பாதம் தொட்டு நான் கேட்டுக்கிறேன், தமிழை தமிழாக எழுதுங்கள். இந்த நிறைய ஃபோன்லலாம் வந்து ஸ்பீச் டு டெக்ஸ்ட்லாம் இருக்குது. சொக்கலிங்கம் நல்லா இருக்கியா அப்படின்னா உடனே டைப் பண்ணிவிடும். அதிலையாவது வந்து ப்ரிப்பேர் பண்ணி கமெண்ட் போடுங்க. தமிழை இங்கிலீஷில் போடாதீங்க. அதுக்கு வந்து இப்போ எனக்கு வந்து 3 பேர் வச்சுருக்கேன், அதை படித்து அதை வந்து பொருள் கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு. இனிமேல் தமிழை இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா உங்கள் குடும்பத்திற்கு பாவம் சேரும். இருந்தாலும் அவங்க சொன்னதை வந்து ஒரு 30,000 ரூபாய் செலவு பண்ணி அதுக்கு ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சிருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இலவசம் கூடாது கூடாதுன்னு சொல்லி சொக்கலிங்க, அப்போ நீ கொடுத்தா வாங்கிக்கணுமாண்ணா? சரி, நான் என்ன கொடுத்தேன்? சாமி படம் கொடுத்தேன். உதாரணத்துக்கு ஆண்டாள் படம் கொடுக்குறேன், ஆண்டாள் கேலண்டர் கொடுக்குறேன். இந்த இன்னொரு ஒரு 10 நாள் ஆண்டாள் கேலண்டர் ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் ஆண்டாளை போய் நீங்கள் வாங்கினா, இப்போ நீங்கள் இந்த பக்கம் ஒரு உதாரணத்துக்கு திருவண்ணாமலையிலேருந்து நான் அப்படியே போகிறேன், தீர்த்தமலை பக்கம் போகிறேன். ஆண்டாள் அப்படின்னா அவங்க காலி பண்ணி போயிட்டாங்களான்னு சொல்லுவாங்க. யாருங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆண்டாள்லாம் யாருன்னு தெரியாது. ஒரு சில செட் ஆஃப் பீப்புள் தான் ஆண்டாள் தெரியும், தாயாரை தெரியும். அப்போது ஆண்டாளால் ஆண்டாள் போட்ட பிச்சை நான் வாழ்ந்துட்டுருக்கேன், நான் தின்னுட்டுருக்கேன், நான் தூங்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த தாயாருடைய ஃபோட்டோ எல்லா இடத்தையும் கொடுக்கணும்னா அது இலவசமாக தான் கொடுக்கணும். இது நான் கொடுத்துட்டு நான் காசு கேட்டேன்னா அது தப்பு, நம்பர் 1. நம்பர் 2, காசு கொடுத்துங்கன்னா கொடுங்க, அது வந்து ஏதாவது ஒரு நல்ல கணக்குக்கு சேர்த்துப்போம். நீங்கள் அவ்வளோ வைராக்கியமானவர், இலவசமாக வாங்க மாட்டேன், இது இந்த அளவுக்கு நுண்ணிப்பாக பார்ப்பேன், இதில் தப்பு இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது, ரேஷன் கார்டில் நம்ம பொருள் வாங்கலைன்னா வேறு யாராவது வாங்கி கடத்தலாம் பண்ணுறாங்களே, அப்போ ரேஷன் கார்டில் பொருள் வாங்குறதானே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. ரேஷன் கார்டே கூடாதுன்னு சொல்கிறேன், அது ஏழைகளுக்கானது. நீங்கள் ரேஷன் கார்டை யூஸ் பண்ணினா ஏழைகளாகிடுவீங்க. ஏழைகள் பாவம், கவர்மெண்ட் வந்து எவ்வளோ தான் பேர்டன் கவர்மெண்ட்டோட ஷோல்டரை பேர்டன் பண்ணுவோம். நம்ம நமக்கு வேண்டான்னு சொல்கிறேன், நமக்கு அவங்க கொடுக்குற பணம் 1000 ரூபாய் 2000 ரூபாய் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது தயவுசெய்து கேட்டு நடங்க. அதை குதர்க்கமாக கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஒரு என்ன சொல்கிறது, நான் மனசு கோணிலாம் கிடையாது. ஏன் வந்து பிரச்சனையை நீங்களே வந்து வாரி எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கிறீங்க? அது வேண்டாம் நமக்கு. நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இன்ஃபேக்ட் ஒருத்தர் நேற்று ஒரு கமெண்ட் போட்டிருந்தார், நீ ஒரு அம்மாவை எப்படி விதவைன்னு சொல்லலாம் அப்படின்னு. டேய் லூசு பயலுங்களா, நான் எங்கடா சொன்னேன்? அவன் அந்த வீட்டில் நடந்த விஷயத்த நான் சொல்கிறேன். நான் வந்து கருணாநிதியெலாம் வந்து விதவைன்னு சொல்லக்கூடாது, அது பொட்டு இல்லைன்ட்டு கைம்புன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி 2 பொட்டு வச்சுவார். நான் அதை ஆமோதிக்கிறவன். நான் பெண்ணுக்கு வந்து மறுமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் நான். கணவர் இல்லைன்னா, கணவர் இறந்துட்டாருன்னா எத்தனையோ பெண்களுக்கு அது போல் நான் பண்ணி வச்சுருக்கேன். இது சீதாபதி இருக்கார், கல்யாணமே வேணாம்னா பிரம்மகுமாரில் சுற்றி இருந்தார். அது 26 27 வருஷம் கல்யாணம் வேணாம் வேணாம், எனக்கெல்லாம் அந்த ஆசையே இல்லைன்னு. இப்போ பார்த்தா காலேஜ் படிக்கிற வயசில் பொண்ணை வச்சுருக்கான். எங்கடா இந்த பொண்ணுன்னா அது வந்து கல்யாணம் ஆயிடுச்சுல, பொண்ணு வளர்ந்து பெருசாகிட்டான்னு சொல்கிறாப்புல உண்டாய் சீதாபதி. அப்போ இது போல் எண்ணங்கள்லாம் சுருக்கிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு வாழ்ந்துட்டு போயிடுங்க, அவ்வளோதான். அடுத்த முறை நம்ம பண்ணியா பிறக்க போகிறோமா, இல்லை பிறக்க போகிறோமா, பிறக்க போறியா, பிறவா நிலையா, எவனுக்கு தெரியும். கொசுவா பிறந்து எங்கே அடிபட போகிறோம்லாம் எனக்கு தெரியாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெஸ்ட் லைஃப் லீட் பண்ணுங்கள், அவ்வளோதான். அக்டோபர் 25 ஒரு நல்ல செய்தி நான் சொல்கிறேன். அது என்னென்னா, சனிக்கிழமை காலைல 10:30 மணிக்கு ஏரியூர், திருக்கோஷ்டியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியூரில் அங்கே உள்ள திருக்கோந்தீஸ்வரர் அந்த மலை அதாவது மலை மருந்தீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த திருமண மண்டபத்தில் வைத்து நான் ஒரு 2 hours பேச இருக்கிறேன். காலைல 10:30லேருந்து 12:30 1 மணி வரைக்கும். அவங்க ஏதோ பேசுனாங்க, நான் பேசின கொஸ்டின் ஆன்சர் தான் எடுத்துக்க போகிறேன். அது வந்து காலைல 8லேருந்து 10க்குள்ளே அநேகமாக திருக்கல்யாணம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது அவங்க வந்து பர்மிஷன்லாம் கேட்டிருக்காங்க. திருக்கல்யாணம் இல்லைன்னா சுதர்சன ஹோமமாக இருக்கும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க திருக்கோஷ்டியூர் தங்க விமான திருப்பணிக்காக ஏரியூர் மக்கள்லாம் சேர்ந்து கோல்டு கொடுக்குறாங்க. நாமளும் வந்து கொடுக்கலாம்னா அன்றைக்கே வந்து கொடுத்துக்கலாம். உணவு உண்டு, நல்ல உணவு உண்டு. அவங்களே இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏரியூர் ஜெயராமன் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. ஜெயராமன் சார் யாருன்னா வந்து மாணிக் தாக்கூர்னு விருதுநகரில் எம்பியாக இருக்கார், காங்கிரஸ் எம்பி. அவங்களோட க்ளோசஸ்ட் ரிலேட்டிவ் எல்லாம் பக்கத்து பக்கத்து வீடு, மாமா பசங்க, சித்தப்பா பசங்க. சுதர்சன் ஆட்சி பேர் முன்னாள் அமைச்சிருந்தார். அவங்களாம் வெரி க்ளோசஸ்ட் ரிலேட்டிவ். எல்லாருமே அந்த ஊரை சேர்ந்தவங்க, ஏரியூரை சேர்ந்தவங்க. ஸோ எல்லாருமே வரணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அங்கே எனக்கு ஒரு ஸ்வீட் ஹார்ட் ஒருத்தி இருக்கா, அவருக்கு நாச்சியார் இருக்காங்க. ஸோ நாச்சியாரோட நம்ம வந்து எல்லாருமே உணவை எடுத்துக்கொள்வோம். எனக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நிச்சயமாக நான் பேசுகிறேன். ஸோ அக்டோபர் 25 சனிக்கிழமை 10:30 மணிக்கு 10:30 to 1 திருக்கோஷ்டியூருக்காக பேச இருக்கின்றேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம், ஏதாவது எப்படி வரணும் என்னெல்லாம் கேட்டிங்கன்னா, ஏரியூர் எங்கே இருக்குலாம் கேட்டிங்கன்னா 98 403 94 600 9840394600 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது அடுத்த விஷயம். இதுக்கு அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, பிரதமர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீசைலத்தில் சுற்றிட்டு இருக்கார். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் 3 கோயில்கள், ஒன்று ஸ்ரீசைலம், ஒன்று திருவிடைமருதூர், இன்னொன்று வந்து திருப்புடைமருதூர். இந்த மூன்றுமே the ultimate temple, the ultimate temple. இது வந்து இதுக்கு வந்து ஈக்குவலன்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மூணுக்கும் ஈக்குவலண்ட்டாக ஒரு கோயில் கிடையாது. அந்த சிவன் கோயில் எல்லாமே நம்ம சொல்லுவோம் காசிக்கு நிகராக, இந்த 3 கோயிலுக்கு நிகராக காசியே கிடையாது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த 3 கோயிலையும் ஒரு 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 டைமில் பார்க்கணும். நான்லாம் வந்து இது இந்த 95 96, ஆமாம், அப்போ 2005 2015, கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆச்சு அந்த கோயிலுக்கு போய். திருப்படைமருதூர் எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த பக்கம் போனால் போவேன். என் பெரிய மகாலிங்க சுவாமி அங்கே ஒரு 93 வயசு ஒரு பெரிய வயசானவர் இருந்தார். இறந்துட்டார் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அவரோட பூஜை முறைக்காகவே அந்த கோயிலுக்கு நிறைய முறை போயிருக்கேன். நான் சொல்கிறது 97 to 2000 அந்த டைமில். ஸோ எங்கள் டீமை சேர்ந்த ஒரு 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 5 பெண்கள் ப்ளஸ் 3 ஆண்கள் சேர்ந்து ஸ்ரீசைலம் அது பக்கத்தில் கூடிய ஒரு ஒரு அதி அற்புதமான பவர்ஃபுல்லான ஒரு அம்பாள் கோயில், அது காட்டுக்குள்ளே இருக்குது. அந்த கோயிலையும் நம்பர் 2 அது ஒரு நாள் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அடுத்த நாள் மேக்ஸிமம், ஏன்னா அது காலையில் மதியம் இரவு அப்படின்னு இருக்குது. ஸோ ஒன்று அடுத்த நாளே 2 கோயிலையும் பார்க்கலாம். கும்பகோணத்தையும் முடிக்கலாம், இல்லை வந்து அதை திருப்படைமருத்தையும் முடிக்கலாம். இல்லைன்னா கும்பகோணத்தையும் அதை சுற்றி உள்ள கோயிலையும் முடிச்சுட்டு மூன்றாவது நாள் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் திருப்படை மருத்துவத்தையும் பண்ணணும் அப்படின்றது ஒரு ட்ரிப்பை பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு உண்மையிலே இறை தேடியாச்சு, இறையையும் தேடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பயணம் உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். அது குறித்த விவரங்கள் நான் கூடிய விரைவில் சொல்கிறேன். சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய டிசிஷன் பார்த்துங்க. அதனால் அதுக்குடைய நம்பர் வந்து 9840394600, 98 403 94 600. அந்த டீமோட ஹெட் வந்து திரு பழனிவேல், திரு கார்த்திகேயன், திருமதி மருதாம்பாள், திருமதி கற்பகம். இவங்க 4 பேர் தான் அதோட ஹெட்டு. ஸோ நல்லபடியாக அவங்க பிரயாணங்கள் சிறக்க நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். அப்புறம் வந்து எங்களுடைய தீபாவளி நிகழ்ச்சி 20ஆம் தேதி கேளம்பாக்கம் அருகே புதுப்பாக்கம் பகுதியில் உள்ள சாந்தி நகர் என்ற இடம் இருக்குது. அது உள்ளே இருக்கக்கூடிய இருளர் குடியிருப்பில் வைத்து தீபாவளி கொண்டாட இருக்கின்றோம். காலைல 10 மணி, 10லேருந்து 10:15 ஆகும். நாங்கள் இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது எங்களுக்கு ஒரு டைம் இருக்குது. ஸோ நான் 10 மணி 10:15க்கு வந்துடுவோம்னு நினைக்கிறேன். 10:15க்கு வந்தோன்னா ஆரம்பிக்க வேண்டியதான். அங்கே மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு நம்ம டீம் மக்களால். அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா 9442636363 9442636363 நம்பரை தொடர்புன்னு சொன்னால் ஃபுட்டு ப்ரிப்ரேஷனுக்கு ஈஸியாக இருக்கும். அண்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து அக்டோபர் 25 ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரீங்கன்னா தயவுசெய்து சொல்லிவிடுங்க. ஏன்னா உணவு ஏற்பாடு பண்ணணும். நல்ல நிகழ்வாக அது இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது சொக்கலிங்கத்தில் நான் இந்த குச்சு குச்சு குச்சுன்னு பேசுறதுக்கெலாம் அங்கே வாய்ப்பு இல்லை. நீங்கள் எதாக இருந்தாலும் கேட்குறேன்னா நம்ம மைக்கெலாம் ரெடி பண்ண சொல்லுவோம், நல்லா கேட்கலாம். அந்த கடன் கஷ்டம் பிரச்சனைலாம் கேட்காதீங்க. ஏன்னா ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்போடு இருங்க. எல்லாத்தையும் அந்த மலை வந்து பார்த்துப்பார். அந்த கோயிலை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது ஒளிரும் மரங்களை உள்ளடக்கிய ஒரு கோயில், ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெம்பிள். அந்த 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 கோயில் வந்து அப்படியே ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு மெய் சிலிர்ப்பான அனுபவம் அந்த கோயிலுக்கு போனதே. அது ஒரு ஒரு அந்த அந்த சிலிர்ப்பெல்லாம் வார்த்தைகளை கொண்டு வர முடியாது. ஸோ நிச்சயமாக நீங்கள் வரணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இதை இதோட முடிப்போம். நான் இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், மிச்ச விஷயங்கள் அப்புறம் பேசிக்கலாம். நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். எங்கள் டீமை சேர்ந்த ஒரு பெண்மணி எங்கள் டீமை சேர்ந்த இன்னொரு நண்பருடன், என்னோடய நண்பர் தம்பியுடன் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இவங்களும் எனக்கு வேண்டப்பட்டவங்க, இவரும் வேண்டப்பட்டவங்க. இந்த தம்பி போயிட்டு அவங்கள்ட்ட பணம் கேட்குறார். அவங்க வந்து உடனே பணம் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு 10 லட்சம் கேட்குறார், 10 லட்சம் கொடுத்துட்டாங்க. அது உடனே அது வந்து 30 லட்ச ரூபா ஆக்குறார். மறுபடியும் அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி 90 லட்சமாக ஆக்குறார். அப்புறம் அதே பணம் வந்து 2 வருஷத்தில் 1.5 கோடி ரூபாய் ஆகிடுது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன்.
இப்போ கடைசியாக அதாவது வந்து அவங்களுக்குள்ள ஏதோ டிரான்சாக்ஷனில் பணம் டிலே ஆகுது, அதுக்கு வந்து அந்த தம்பி காரணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆன உடனே இவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க, எனக்கு பணம் கொடுக்கல, அந்த தம்பி ஏமாத்துறாருன்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுடைய அருமை சகோதரர் இதெல்லாம் அந்த கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணுறதுக்குன்னே சாய் செல் அப்படின்னு ஒரு செல் உண்டு. அந்த நம்பர் 9442636363க்கு அந்த கம்ப்ளைண்ட் வந்தோடனே என்கிட்ட சொல்கிறாங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், என்ன பிரதர் இதெல்லாம் போய் என்கிட்ட சொல்லிவிட்டு, பணம் கொடுத்தவங்களும் என்கிட்ட சொல்லலை, வாங்கினவனும் என்கிட்ட சொல்லலை. இவங்க வந்து 10 லட்ச ரூபாந்து 1.5 கோடி ரூபா போயிருக்காங்க. எனக்கு இந்த குரூப்பால் இவ்வளோ லாபம் வந்ததுன்னு ஏதாவது 10 ரூபா கொடுத்தாங்களா? கொடுக்கல. இவன் வந்து சம்பாதிச்சான், அவன் என்ன சொல்கிறான், எனக்கு வெறும் 50,000 ரூபா தான் கமிஷன் கொடுத்தாங்க, அந்த அம்மா ஒரு பைசா கொடுக்கல. அவன் மூக்கால் ஆடுறான். இதை நம்ம எப்படி தலையிடுறது? இதோட விட்டுருங்க, அதை அவங்க அடிச்சுக்கிட்டும் பிடிச்சிக்கிட்டும் நம்ம வேண்டாம். நான் அந்த இதில் என்னென்னா அந்த தம்பிக்கிட்ட எங்களோட சாய் செல்லோடைய சேர்மன்ட்ட சொன்னது, இது மாதிரி கஸ்டமர் கம்ப்ளைண்ட்லாம் அவர் தான் ஹேண்டில் பண்ணுவார், நம்ம தலையிடவே வேண்டாம். இவங்க வந்து இன்றைக்கி வந்து சொல்லக்கூடிய ஆள், எனக்கு இவர் ஏமாத்துறாரு, எனக்கு இவர் பணம் கொடுக்கலன்னு சொல்லக்கூடிய ஆள், அவங்க சொன்ன விஷயந்தான் வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது. சொக்கலிங்கத்துக்கு இது தெரிய வேணாம், தெரிஞ்சால் அவர்னா அந்த அம்மா அங்கே இடம் வாங்குறாங்க, இங்கே இடம் வாங்குறாங்க, அப்புறம் அவர் தப்பாக நினச்சிப்பார். அவங்க சொன்னது தான் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. நான் இன்ஃபேக்ட் அவங்க கூட காரில் ஒரு மணி நேரம் உட்காந்துருக்கேன். நானும் ஜீவிதாவும் வந்து நாமக்கல் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அவங்க என் நண்பன் ஒருத்தன், அவன் வந்து ஒரே ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாமக்கல், ராசிபுரம், சேந்தமங்கலம் ஃபுல் ஏரியாவும் இருக்க எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்து வச்சுட்டான். அதில் போய் வந்து மாட்டிக்கிட்டு அந்த ஃபங்க்ஷன்லேருந்து உயிர் தப்பிச்சு ஓடி வந்து ஒரு காருக்காக வெயிட் பண்ண இடத்துல என் கூட தான் 2 பேரும் உட்காந்து பேசியிருந்தாங்க. அப்படி ஒரு ஆத்மாத்மான ஒரு பெண்மணி, என்னுடைய நான் ஸ்டூடெண்ட் சொல்ல மாட்டேன், பட் என் கிளாஸ்க்கு வந்தவங்க அவங்க 2 பேருமே. ஒருத்தவங்க பிரபல ஜோதிடர் ஜிஆர்டி ஜீவிதான்னா பெரம்பலூரில் எனக்கு தெரியாத ஆளே கிடையாது, அவ்வளோ பெரிய ஒரு ஃபேமஸ் ஃபிகர். அவங்களும் இதில் இன்வால்வ்டு, அவங்களும் ஒரு மீடியேட்டர், அவங்க அந்த தம்பி இன்னொரு ஆள். அப்போது நான் பொறாமப்படுறேன் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அப்போ என்ன ஒரு வாழ்க்கை, எவ்வளோ சங்கடமாக இருந்திருக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். பட் இதெல்லாம் வந்து ஏற்கனவே சொன்னது சொக்கலிங்கம். இதை மறுபடியும் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போடலை. நான் உங்களுக்கு எப்படி மாறுபட்டிருக்கன்றது இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் அப்புறம் அந்த தம்பிகிட்ட கூப்பிட்டேன், என்னடா தம்பி என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டேன். அவன் உடனே அவன் கதையெல்லாம் சொன்னான். எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் இந்த விஷயத்துக்காக கூப்பிடல அப்படின்னா. அண்ணா அப்படின்னா நீ வந்து நம்ம தலைவன் எப்போ வரான்னு இது போல் அவர் ஒரு பொறுப்பில் இருக்கார். இந்த பொறுப்பு இந்த டிசம்பர் தீபாவளியோட எல்லாம் முடிஞ்ச உடனே வரேன்னு சொல்லியிருக்காரு, வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு, மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ நான் சொன்னேன், சீக்கிரம் அந்த வேலையை முடி. உதாரணத்துக்கு அந்த வேலையை முடித்தோன்னா எனக்கு வந்து ஒரு 50 லட்ச ரூபா வருதுன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு நான் வந்து லீகலாக 50 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னா அந்த பணத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். வரக்கூடிய லாபத்தில் நீ 25% எடுத்துக்கோ, எனக்கு 75% கொடுத்துரு அப்படின்னு நான் சொன்னேன்.
ஏன்னா அவர் வந்து ரியல் எஸ்டேட்டில் ஜெயிப்பார்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்லலை, 2011 அவர் வீட்டுக்கு போனப்போ நான் சொன்னேன். 2015 அவர் வந்து கிளாஸ்க்கு வந்து 15க்கு அப்புறம் வராரு, செகண்ட் பேட்சில் வராரு. நீ வேலையை ரிசைன் பண்ணுன்னு நான் சொல்கிறேன், நீ 100 கோடி சம்பாதிப்ப தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவருக்கு அந்த கைராசி உண்டு. நம்ம ரெண்டு வந்து அவரை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, அவரையும் தூக்கி விடணும் அப்படின்னும்போது எனக்கு 100 ரூபா வருது, அவன் 25 ரூபா சம்பாதிச்சா எனக்கு என்ன, நான் அவனுக்கு பணம் தரேன்னு சொல்லி சொன்னேன். அப்போ நான் அவர் பழி வாங்கலை. இந்த அம்மா வந்து நல்லவங்க, அவங்க ஏன் அந்த புத்தி பேலன்ஸ் அதை வந்து என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுதான் அவங்க சம்பாதிச்சா எவ்வளோனா சம்பாதிக்கட்டுமே, நான் மட்டும் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் போகணும், மற்றவங்களாம் மாட்டு வண்டியில் போகணும்னு நினைக்கக்கூடிய ஆளாக நான். அப்போது நீங்களும் இது போல் தருணங்களில் அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணி யார் சரி யார் தவறு. அப்போ இந்த குதிரை ஓடுதா, ஓடுற குதிரை பணத்தை கட்டுங்க. நீங்கள் வந்து உடஞ்சி போய் வந்து ஒரு கால் உடஞ்சி, அந்த அந்த கைப்பிடி உடஞ்சி, வீட்டு ஓரமாக அந்த பழைய காலத்து ஒரு அந்த குதிரை இருக்கும், மர குதிரை, அது மேலே பணம் கட்டினீங்கன்னா அப்படியே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். அப்போ ஓடுற குதிரையில் பணம் கட்டக்கூடிய ஆள் நான். அவங்களுடைய நிறை குறைகளை எடுத்துக்கிட்டு அதில் நிறைய மட்டும் எடுத்துகிட்டு குறைய தள்ளிட்டு நான் பாட்டு போயிட்டு இருப்பேன். அவன் ஒரு விஷயம் சொல்லிட்டான், அண்ணா எக்காரம் பண்ணி நான் அந்த அம்மா கூட பிஸ்னஸ் பண்ண மாட்டேண்ணே, என்னண்ணா அது அப்படின்னு சொல்லி அவன் மனசு சங்கடப்படுறான். அவனுக்கு அந்த பணம் வர வேண்டிய வரல. அவங்க வந்து 1.5 கோடி ரூபா சம்பாதிச்சாங்கன்னா, ஐயோ இந்தாடா 20 லட்ச ரூபா எடுத்துக்கடா, இந்த 10 லட்ச ரூபா எடுத்துக்க ஒரு கார் வாங்கணும்னு சொல்லி கொடுக்க வேணாமா, அந்த எண்ணம் இல்லை. இப்போ நான் வந்து நல்லா இருக்கேன். இன்றைக்கி கூட என் நண்பர், எனக்கு குருநாதர் வாஸ்துல நான் அவர்கிட்ட தான், அவர் தான் எனக்கு குரு, மிகப்பெரிய அறிவார்ந்த ஒரு மனிதர், கையிலே கோவிந்து எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கிட்ட கூட நீ சொன்னேன், தலைவா வேலை முடிஞ்சுன்னா நீ ஒரு சிரிச்சுட்டே ஒரு விஷயம் சொன்னேன், சுவிட்சர்லாந்து ரெடி ஆகிக்கோ, நீ முருகன், நாங்குநேரி முருகன், ரகு, சாய் சிவா 4 பேர் கன்ஃபார்ம்டு, நம்ம போகிறோம் தட்டுறோம் தூக்குறோம்னு சொல்லியிருக்கேன். பணம் வந்தால் செலவு பண்ண தானே, வச்சுக்கிட்டு வந்து போகும்போது என்ன ரூபா மாலையை போட்டுட்டு வந்து உள்ளே விட்டு எரிக்கிறதுக்கா, ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்றதான் விஷயம். ஸோ நீங்களும் இந்த பாயிண்ட் எடுத்துங்க. எல்லாத்துக்குமே வேறு ஒரு கோணம் இருக்கின்றது. நான் சொல்லிட்டேன், உங்களை ஒருத்தன் திட்டுறான், உங்கள் மேலே ஒருத்தன் சார்ஜ் பண்ணுறான்னா அது அவனுடைய பார்வை. ஏன் வந்து அவனுக்கு கோபம் வருது, ஏன் வெறுப்பில் வார்த்தைகள் விடுறாங்கன்னா, அப்போ நம்மளுடைய பார்வைன்னு இருக்கு இல்லையா, நாம் என்ன பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது நம்மளுடைய பார்வை. நடுவில் ஒரு பார்வை இருக்குல்ல, சில இடத்துல வந்து மௌனங்களுக்கு ரகசியமாக வாழ்ந்துருங்க. அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ், ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸு, நமக்கு கெட்ட பேர் கிடைக்கட்டும், லீஸ் பாதர், செத்த நாள் எத்தனை நாள் ஏறினா என்ன, அந்த மாதிரி ஆட்டிடியூடை போயிடுங்க. நம்ம நோக்கம் பணம், பணத்தை குறித்த ஒரு பயணம் அப்படின்னும் போது தெளிவான பயணத்தை நீங்கள் அனைவரும் மேற்கொள்ள நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையில் உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.